Ceracare அப்பா அம்மாக்கு எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து நரேந்திரகுமார் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்பா எதுக்காக Ceracare வந்தாங்க, என்னென்ன பிரச்சனையோட வந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கங்கிறத அவங்க அனுபவத்தை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்பா வணக்கங்கப்பா.
வணக்கம்ப்பா.
அப்பா சரக்கேர் வேண்டாம்.
சரக்கேசன்.
உங்கள் பேர் என்னப்பா?
என் பேர் ஜி நரேந்திரகுமார்.
ஓகேப்பா. Ceracare வந்து சரக்கேருக்கு எதுக்காக வந்தீங்கப்பா?
எனக்கு வந்து முட்டி வலி.
முட்டி வலி.
முட்டி வலி, அப்புறம் பிளட் பிரஷர், டயபெட்டிக் பேஷண்ட்.
ஓகேப்பா, ஓகே.
டயபெட்டிக் பேஷண்ட்டு, சுகர் பண்ணிட்டு ப்ரெஷரு,
ஆ.
Cholesterol,
cholesterol, thyroid, Thyroid.
thyroid. மூணு பிரச்சனை இருந்தது.
சரி.
இது சுகர் வந்து ப்ரெஷர் வந்து லோ ப்ரெஷர்.
ஓகேப்பா, ஓகே.
அடுத்தது என்ன பண்ணுறதுன்னா,
அம்மா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சுங்க?
அம்மா, எனக்கு வந்து முட்டி வலி.
முட்டி வலிங்களா?
அதுக்காக தான் நான் வந்தேன்.
ஓகே, அங்கே பார்த்து சொல்லுங்க.
முட்டி வலிக்காக வந்தேன். முட்டி வலி, கொஞ்சம் வலி அப்படியே தான் இருக்கு.
சரிங்கம்மா. ம்.
மற்றபடி இந்த கால் பாதம் நிற்க முடியாது. இந்த கண்டசதெல்லாம் வலிக்கும். ரெண்டாவது சாப்பிட்றது ஈவினிங் ஆனால் சாப்பாடு ஜீரணம் ஆகாத மாதிரி ஏப்பம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகேங்க.
இந்த மாதிரி பல பிரச்சனைங்க அதில் வந்து எனக்கு சரியாச்சு. முட்டி வலி சரியாச்சு.
சரியாயிடுச்சு. எத்தனை நாளாக Ceracare வரீங்கம்மா?
3 மாதம்.
3 மாசமா
3 மாதம் 90 நாட்கள் வந்துட்டு இருக்கீங்க.
90 நாள். அது நடுவில் 2 நாள், வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் பிரேக்.
லீவு. Ceracare வந்து உங்க யார் அறிமுகப்படுத்தி வச்சாங்கம்மா?
இங்க ஒரு அம்மா போனாங்களாம்.
ஆ.
அவங்க வந்து இந்த நோட்டீஸை கொடுத்தாங்க, வாட்ஸ்அப்ல அனுப்புனாங்க.
ஓகேம்மா. ஆ.
சரி, அதை படிச்சு பார்த்துட்டு அப்பா போனார் ஃபர்ஸ்ட் ஆள்.
ஆ.
அவர் போய் பார்த்துட்டு வந்து மறுநாள் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாரு.
ம்.
போனேன். போயிட்டு எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா ஆக்டிவாக இருக்கேன். நல்லா நடக்க கொஞ்சம் முடியுது.
ஆ.
நல்லா நின்று சமைக்க கொள்ள எல்லா வேலையும் பார்க்க முடியுது.
இந்த Ceracare வரதுக்கு முன்னாடி மருந்து மாத்திரை அது மாதிரி ஏதாவது
லீவ் பண்ணுறேன்.
வலிக்கு போடுவேன்.
போட்டிருக்கீங்களா?
வலிக்கு போடுவேன்.
ஓகேம்மா.
ரொம்ப வலியா இருந்தா ஒரு மாத்திரை போடுவேன். வலி மாத்திரை அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ஓகே.
இப்போ இங்கே வந்ததுல இருந்து போடுறது கிடையாது.
சரி.
இந்த வலிக்கு மாத்திரை போடுறது சரக்கா வந்து
Ceracare வந்தது வந்து நீங்கள் மாத்திரை போடுறது.
போடுறது. சுகரும் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, அதுவும் மாத்திரை போடுறேன். சுகரும் இப்போ பரவாயில்ல, 200 கிட்ட இருக்கு.
ஓகே.
திரும்பி இந்த மாசம் எடுக்கணும், ஆகஸ்ட் மாசம் எடுத்தது.
3 மாதம் ஒரு ரிவ்யூ போகும்.
3 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து ரிவ்யூ.
ரிவ்யூ போகிறேன்.
ஓகே.
போவோம்.
3 மாதம் 19ஆம் தேதி
ஓகே.
அங்க வரும்போது ஒரு மாசம் வந்துட்டு நாங்க எடுத்தோம். அப்ப எனக்கு கம்மியாக தான் காட்டுச்சு 200.
ஆ.
அதுக்கப்புறம் இன்னும் இந்த நவம்பர்ல எடுக்கணும். நவம்பர் 20 தேதிக்கு மேல எடுக்கணும்.
சரி.
அதுல எவ்வளவு கம்மியா இருக்குமா இல்லை எப்படி இருக்குறத பார்த்துட்டு வரலான்னு இருந்தேன்.
ம்.
அதுக்குள்ள சரி எல்லாரும் இது மாதிரி இந்த ஐடியா வாங்குறாங்க, சரி நம்மளும் வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம்
ம்.
இல்ல, ஆல்ரெடி நீங்க பயன்படுத்தி பார்த்துட்டீங்க.
பார்த்துட்டேன்.
பார்த்தாச்சு.
90 நாள்.
எந்த ஒரு எண்ணத்துல இதை யார் யாருக்காக வாங்குனீங்க?
என் பையன் இருக்காரு, அவரும் கொஞ்சம் ஜிம்முக்கெல்லாம் போறாரு.
ஓகே.
இருந்தாலும் இதை யூஸ் பண்ணாருன்னா கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகும்ன்றது அவருக்கு.
ம்.
ரெண்டாவது பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளுக்கும் தைராய்டு வந்து வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கா, அவளும் யூஸ் பண்ணுவா.
ஓஹோ! புதுச்சி.
இந்த மாதிரி ரெண்டு பேரும் கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில வாங்கி கொடுத்தோம்.
அப்படி. சரி, சரி. இது சரக்கோட இந்த ஜே மேட்டர்ஸ் இந்த கோட்டான் நீங்க வாங்குனது அதிக விலைன்னு நினைக்கிறீங்களா? ம்.
தெரியல, ஏதோ ஆஃபர் சொன்னாங்க.
ஆ.
இது
இல்லம்மா, நான் அப்படி கேட்கல. இப்ப நம்ம ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஒரு விஷயமா நம்ம போறோம்.
ஆ
அந்த மருந்தெல்லாம் பண்ணாலும் குணமாகுமாங்கிறது நம்ம 90% சொல்ல மாட்டாங்க.
ஆ
சரிங்களா? ஒரு பெர்சன்டேஜ் தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு குணமாகும், ஆகாது அப்படின்னு. இது போட்டா அந்த நேரத்துக்கு சரியா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா நீங்க இந்த 90 நாட்கள் வந்து இத பயன்படுத்தி பார்த்திருக்கீங்க.
ஓகே.
பார்த்துட்டு நீங்க இத வந்து கேட்க போகும்போது, அதாவது நீங்க உங்க தேவைக்காக நீங்க அத வாங்கிருக்கீங்க. வாங்கும்போது அதோட விலை வந்து அதிகம்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல.
இல்ல, இந்த 3 மாசம் போனதுல இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கே போல, ஹாஸ்பிட்டல் பக்கம் போல.
சூப்பர். 3 மாசம் நீங்க ஹாஸ்பிட்டல் பக்கமே போல.
போல.
ஓகே.
அதுல கால் வலிக்குதோ இல்ல வேற எதுவோ ஏதோ ஒரு
அதாவது
ஆ.
பிரச்சனைக்காக போயிட்டு இருக்கோம். இப்ப இது இங்க வந்ததுல இருந்து 3 மாசமா நான் ஹாஸ்பிட்டலுக்கே போல.
டாக்டர். ஓகே. அது 3 மாசம் நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தா எவ்வளவு செலவாயிருக்கும்?
ஆயிரம் ஒரு ட்ரிப் போனாலே ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஆகும்.
அதாவது நம்ம அதான் இப்ப 3 மாசமே நம்ம ஹாஸ்பிட்டல் போல.
அவங்க
மேலும் மேலும் நீங்க பயன்படுத்தும்போது நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இல்ல. அதுக்காக ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, அந்த நம்பிக்கையில தான் வாங்கியிருக்கேன்.
நம்பிக்கை அதுதான்.
மத்தபடி இதோட விலைங்கிறது வந்து இதுக்கானதுதாங்கிறத நீங்க சொல்லுங்க.
இதுக்காக இதுன்றது இல்லை, நம்மளுக்கு நோய் இல்லாத இருக்குதா அது போதும். அது ஆமா ஆமா.
அது போதும். அவ்வளவுதான். எனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது.
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனைங்க வந்துட்டு இருக்குது.
ஆ.
இந்த 3 மாசம் போனதுல எல்லா பிரச்சனையும் என்னை விட்டு போன மாதிரி இருக்கு, ஒரு நம்பிக்கையா இருக்கு.
ஆ. ஓகே.
பட் இது வந்து அமௌண்ட் வந்து ஹெவியாக தெரியல.
Okay ma'am. ஹெவியா தெரியல.
ஆமாம், நாமினல் தான்.
நார்மல் தான்.
ஆ, நார்மல் நாமினல்.
நாமினல். ஓகே தான். சரி. இப்ப உங்க அம்மா சொன்னாங்க, என் பிரச்சனை வந்து இப்ப ஓரளவு பரவால்ல. நான் இது பக்கம் ரெகுலரா இன்னும் தொடர்ந்து இருக்கும்போது எனக்கு அந்த பிரச்சனை போயிடும்னு அம்மா சொன்னாங்க.
ம்.
நீங்க உங்க பிரச்சனைலாம் எப்படிப்பா இருக்கு? அவங்களோட உடம்புக்கு அவங்க இத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு என்ன
எனக்கு இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்து குறைஞ்சி, அடுத்தது ப்ரெஷர் வந்து நார்மலாக, சுகரும் நார்மலாக நார்மலாக நார்மலாக.
குறைஞ்சிருக்கு. ஓகே. சுகர் நார்மலா இருக்கு. பிரஷர் நார்மலா இருக்கு. ஓகே. செராகேர்ல வந்து அவங்க தொடர்ந்து தெரப்பி எடுக்கும்போது அவங்க பிரஷரும், சுகரும் நார்மல் லெவல்ல வந்திருக்கு.
பட்டு வந்து பட் இனிஷியல் ஸ்டேஜில் இந்த லூஸ் மோஷன் ஆச்சு.
ஆ. ஓ! ஸ்டார்ட்டிங் யூஸ் பண்ணும்போது இம்ப்ரூவ்மெண்ட் ரியாக்ஷன் உங்களுக்கு லூஸ் மோஷன் ஆயிருக்கு.
லூஸ் மோஷன், யூரின் வந்து எல்லோ, ஒரு பேட் ஸ்மெல் ஆச்சு.
ஆ, யூரின் எல்லோ வந்துச்சு. Bad smell.
ஒரு நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக மெடிசன்லாம் எடுக்காதீங்க.
ஆ.
அதனால மெடிசன்லாம் எடுக்கல.
ஆ.
ஆஃப்டர் 2 டேஸ் வந்து It will be cure.
Okay sir. அதை தொடர்ந்து அந்த 2 அது வந்து அந்த 3 நாள் அந்த நிமிஷத்துலேயே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ரியாக்ஷன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த அதுக்காக அந்த வலிக்காகவே மருந்து மாத்திரை எடுக்காம நீங்க அது உங்களுக்கு சரியாயிருச்சுங்கிறத சொல்றீங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த செராக்கேர் வந்து நம்மளை அறியாம தான் இந்த செராக்கேர் வந்து உங்க கண்ணுக்கு தென்பட்டிருக்கு.
ம்.
இன்னும் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு.
தெரிஞ்சு.
அது நீங்க ஒருத்தவங்களை பார்த்தோ இல்ல அம்மா யாரோ பார்த்தோ அது நீங்க தாராளமா சொல்லுவீங்களா?
கண்டிப்பா.
சொல்லி இங்கே இருக்கிறோம்.
சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
இருக்கிறேன்.
ஓகே.
அடுத்து நோட்டீஸ் எல்லாம் வாங்கும்போது நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
ஆ.
ஒரு கவரில் 5 ரூபா கவரில் போட்டு அட்ரஸ் எழுதி அனுப்ப போகிறேன்.
ஓகேப்பா. ஆ. ம். ஓகே.
அது வந்து இன்னும் 1 or 2 டேஸில் செய்யணும்.
ஓகே.
அந்த செஞ்சு எங்களுக்கு அட்டாச் வந்து ஜெராக்ஸ் நான் தரேங்க.
சரி.
இப்போ குறைஞ்சது ஒரு 50 பேருக்காவது அனுப்பணும்னு இருக்கு.
கண்டிப்பாப்பா. அது ரொம்ப நல்ல விஷயம்.
50 பேரில் ஒரு 5 பேருக்காவது போய் ரீச் ஆகி ஆகும்.
ரீச் ஆகி அவங்க 5 பேர் வந்து அவங்க உயிரை காப்பாற்றணுங்கிறது.
பட் என் மேலே இருக்க நம்பிக்கையில் வருவாங்க. இது கான்ஃபிடென்ட்.
கண்டிப்பாப்பா. கண்டிப்பாப்பா. இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ செராகேருக்கு நீங்க ரெகுலரா வந்திருக்கீங்க, 90 நாள் வந்திருக்கீங்க. 90 நாள் நீங்க செராகேருக்குள்ள என்ட்ரி ஆன அது உள்ள வந்த உடனே உங்கள்கிட்ட ஏதாவது எதுக்காக சார்ஜஸ் பண்ணாங்களா?
என் சாரிஸ் இதுன்னு கேட்க நாங்கள்
இல்ல இல்ல, உங்க சார்ஜஸ் பண்ண ஃப்ரீயா வந்து இருக்கீங்களா?
ஃப்ரீ தான், ஃப்ரீ தான், Free of cost.
ஃப்ரீ தான் இருக்கீங்களா? Free of cost. அப்ப நேரத்தை மட்டும் ஒதுக்குனா போதும்.
ஆமாம்.
ஆமாய்யா, அது நேரத்தை ஒதுக்கினாலும் அங்க வர்றது ரொம்ப இதுவா இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இல்லையே சொல்றேன்.
முதலுக்கு இவ்வளோ சரி. இதுவாக
இப்ப தனியா இருக்கோம் இல்லையா வீட்டுல, இதே மாதிரிதான் இருக்கும்.
ஆ. ஆ.
அது வந்து அங்க 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்துட்டு வந்ததுல ரொம்ப நல்லா ஹாப்பியா இருந்தது.
இருக்கும்போது Jail water God water.
நல்லா ஹாப்பியா இருக்கு. ஆப்பா, என்ன ஒரு தடவை சொல்லுங்கப்பா.
Jail water is the God water.
ah. Okay, J water God water.
God water.
Okay. அப்ப இது இன்னொன்னு என்னன்னா, இந்த மழை வருது அந்த மாதிரி நேரத்துலயும் தவறாம நீங்க வந்திருக்கீங்க. நானே பார்த்துருக்கேன் நிறைய தடவை.
ம்.
சில பேர் ஆனா மழை வருது அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டா, இல்ல மழை பெய்யுது நான் வர முடியல அப்படி அவங்க ஒரு நாள் 2 நாள் லீவ் போடுறாங்க. அந்த அசால்ட்டுத்தனத்துல அவங்க இருக்காங்க.
ம்.
அது ஆனா நீங்க ரெகுலரா வந்தனாலதான் உங்களுக்கு கியூர் ஆயிருக்குங்களா?
எங்களோட முழுமையாக தெரிய வந்து க்யூர் ஆகும்.
சரி.
இல்லையா, அங்க வந்துட்டு வந்தாலே எனக்கு ஒரு நாள் நல்லா ஆக்டிவா நல்லா இருக்கும்.
ம். ஆக்டிவா இருக்கு. அதுக்காக நீங்க வரீங்க.
ம்.
அதான்.
அதுக்காகவே வரும்.
ஆனா இப்ப நீங்க வந்து லீவ் எடுக்கிறீங்க. சில அப்பா அம்மா வந்து நீங்க ரெகுலரா வரும்போது தான் உங்களோட முழு பயனும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நோய் நொடி இல்லாம நம்ம அப்பதான் சரியா வந்து இந்த வாழ்க்கையில சரியா நடந்து போறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. நன்றிங்கம்மா. ஓகே.
ரெண்டாவது அதுல வேலை செய்யற பிள்ளைங்களுக்கு அத்தனை பேருக்கும் நான் பெரியவளா இருக்கிறதுனால அதுங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, thanks சொல்ல முடியாது.
நன்றி. சொல்ல முடியாது. இல்லம்மா, அது எங்களோட கடமை தானே.
அதனால ரொம்ப அன்பா கவனிக்குதுங்க. அதை காசு கொடுத்து நம்ம டாக்டர் வெளியே பார்த்தோம்னாக்கா அந்த சிஸ்டர்ஸ்லாம் நர்ஸுங்களாம் நம்மள போவான்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இது போகும்போதே வாமான்னு இப்ப கையில இருக்கிற பையன் வாங்குறதா நம்மள அன்பா கவனிக்கிறதா.
ஹாஸ்பிட்டாலிட்டி 100% திருப்தியாக இருக்கு.
இருக்கு. திருப்தியா இருக்கு. நீங்க அங்க உள்ள வரும்போது ஒரு மன நிம்மதி அடையுதுன்னு வெளியே போகும்போது அதே நிம்மதியோட
நாளைக்கு எப்ப போக போறோன்ற மாதிரி ஆர்வமா இருந்தது.
அந்த ஆர்வம் உங்களுக்குள்ள இருக்கு.
அங்க இருந்து இப்போ போகாதனால எனக்கு அழையோட தான் நான் திரும்பி வந்தேன். இன்னமும் அதுல நினைச்சு எனக்கு கண்ணு கலங்குற. நல்ல ஒரு இதுவா டைம் பாஸ் நல்லா.
சரிம்மா, அதான்.
அப்படியே.
சரிங்க.
எப்படி இப்படிதான் இருப்போம். இவரு வெளியே போயிடுவாரு, நான் தனியா இருப்பேன். அந்த நேரத்துல அங்க இருந்துட்டு வந்து மத்த வேலையை பார்க்கும்போது ஒரு இதுவா இருந்தது, ஏதோ ஒரு 5 ரூபா.
ஓ, அந்த நேரம் அங்க வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம உடலையும் பார்த்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு, நம்ம மனசு உள்ளமும் ஆரோக்கியம்.
உள்ளமும் இதா உடல் உள்ள ஆரோக்கியமா.
4 நாளா வரல, இப்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல, நீங்க ரெகுலரா வரலாம்.
அதான் சொன்னாங்க, அங்க கூட வந்து சேர்ல கூட அந்த இதுவெல்லாம் எடுக்கலாமா வாங்கன்னு. இதை எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்றது.
கண்டிப்பா. Thanks.
எனக்கு செய்முறை விளக்கம் மட்டும் அங்கே எழுதி.
நான் எழுதி தரேன். உங்களுக்கு வீடியோவா ஒன்று பண்ணி தரேன், நீங்க அதை பார்த்து பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தாலோ எனக்கு என் நம்பர் உங்களுக்கு நான் கொடுத்து போறேன் சார். ஆஃப்டர் சர்வீஸ்க்கு உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, சரிங்களா? கால் பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாது. மற்ற சர்வீஸ் மாதிரி நம்ம சர்வீஸ் கிடையாது. Ceracare சர்வீஸ் வந்து எப்பயுமே உங்களுக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. தினமும் நீங்க யூஸ் பண்றீங்களா இல்லையா முதற்கொண்டு அவங்க கால் பண்ணி கேட்பாங்க, சரிங்களா? என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கால் பண்ணீங்கன்னா 12 மணி நேரத்துக்குள்ள நாங்க உங்களுக்கு வந்து சரி சரி பண்ணி கொடுப்போம், சரிங்களா? நன்றிப்பா, நன்றி.